Tamil Webdunia நேயர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள், நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்னென்ன கிரக மாற்றங்கள் உங்கள் ராசிக்கு இருக்குங்கிறத நாம் இப்போ பார்க்கலாம். இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனவரி பிறக்கும்போது உங்கள் ராசியிலேயே குரு பகவானுடைய சஞ்சாரம், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரியன் புதன் சனியினுடைய சஞ்சாரம், தைரிய வீரிய ஸ்தானத்தில் கேதுவினுடைய சஞ்சாரம், பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாயினுடைய சஞ்சாரம், பாக்யஸ்தானத்தில் ராகுவினுடைய சஞ்சாரம், அயன சயன போக விரயஸ்தானத்தில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. உங்கள் ராசிக்கு இந்த மாதம் இரண்டாம் தேதி சுக்கிரனுடைய வருகை அமைந்திருக்கிறது. தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு சூரிய பகவான் பதினைந்தாம் தேதியும் புத பகவான் பதினாறாம் தேதியும் மாறுகிறார்கள். உங்கள் ராசிக்கு மாறக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு இந்த மாதம் முப்பதாம் தேதி மாற்றம் பெறுகிறார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிக மிக ஒரு முக்கியமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. ராசிநாதனும் குருவும் பரிவர்த்தனை, இது வந்து பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய நிகழ்வு. தயவு செய்து இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஏன்னா இதுவரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு ஐந்து வருட காலகட்டம் மிக போராட்டமான ஒரு காலகட்டம் உங்களுக்கு நடந்துட்டு இருந்தது. இப்போ உண்மையிலேயே உள்ளபடியே உங்களுக்கு ஒரு நல்ல காலம் என்பது பிறந்திருக்கிறது. அதுவும் இந்த இரண்டாம் தேதி இரண்டாம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட முப்பதாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு நாட்கள் சுக்கிரனுடைய சஞ்சாரம் முழுவதுமாகவே ஒரு ராசியில் அமைஞ்சிருக்குது. தயவு செய்து இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் போனதெல்லாம் போட்டோம், அட்லீஸ்ட் இனிமேலாவது இந்த காலகட்டத்தில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள், புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். தயவு செய்து சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப ஒரு பொன்னான காலகட்டத்தில் இருக்கிறீங்க. எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு அனுகூலம் தரும் வகையில் அமைஞ்சிருக்குது. ஏன்னா மூன்று நீர் ராசி, கடகத்தில் ராகு, விருச்சிகத்தில் குரு சுக்கிரன், மீனத்தில் செவ்வாய், இந்த நான்கு கிரகங்களுடைய ஆதிபத்தியமும் உங்கள் ராசிக்கு இப்போ கிடைக்க போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் உத்தியோகம் கண்டிப்பான முறையில் மாற்றம் உண்டு. உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் உண்டு. இது வரைக்கும் உங்களுக்குன்னு சொல்லி ஒரு நல்ல அங்கீகாரமே கிடைக்கல. ஸோ இனிமேல் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான ஒரு நல்ல சூழல் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது. இந்த ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த மாதம் இதுவரை திருமணமாகாதவர்களுக்கு இந்த மாசத்துல திருமணம் நிச்சயமாயிடும். கண்டிப்பான முறையில் விவாகம் நிச்சயமாகிவிடும். அரசியல் துறையினரை பொறுத்தவரை உங்களுடைய வாக்கு வன்மை அதிகரிக்கும், கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும், உங்கள் சொல்லுக்கான மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். அது மாதிரி உங்களுடைய கல்வி ஸ்தானம் கல்வி ஸ்தானத்தை அதனுடைய அதிபதி சனி பகவானை மூணாம் பார்வை நல்லா பார்க்கறதுனால கல்வியில் இருந்து வந்த சிக்கல்கள் குழப்பங்கள் அனைத்துமே நீங்கிவிடும். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகள் நூறு சதவீதம் கட்டாயமான முறையில் நடக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலை மாற்றம் என்பது உறுதிப்படுத்தப்படுகிறது. விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகமான பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். தினசரி கந்தகுரு கவசம் பாராயணம் செய்வதும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வருவதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக அமைந்திருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். நன்றி, வணக்கம்.